வார்த்தை அதற்காக நான் காத்திருப்பேன். என்னை எனக்கு தருவாயா, இல்லை காட்டில் விடுவாயா? உன் பதிலை எதிர்பார்த்து ஓ, அன்புள்ள சந்தியா, உன்னை நான் காதலிக்கிறேன். நீ சொல்லும் ஒரு வார்த்தை அதற்காக நான் காத்திருப்பேன். ஓ, ஓ, ஓ.
தொடர்ந்து தொடர்ந்தும் இணைந்திருக்கும் triple W dot Tamarai F M dot com ஊடாக இமையும் இசையும் நிகழ்ச்சி அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமைகளையும் சுகங்களாக்கும் ரணங்களையும் அப்படியே சுகங்களாக்குற எங்களுடைய அன்பான அறிவிப்பாளர்களோட நிகழ்ச்சியை அப்படியே அட்டு அருமையாக மிகவும் மென்மையாக தொகுத்து வழங்க கலையகத்தில் எங்களுடைய புது புது அறிவிப்பாளர்கள்லாம் அப்படியே தயாராகிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இடைக்காலத்து பாடல்கள் பழைய பாடல்கள்னு சொன்னாலே எல்லா சொந்தங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நிறைய நிறைய ஞாபக சுவடுகள் எல்லாம் அப்படியே வந்து கண்முன்னே தாளாற்ற ஒரு நேரம் தான் இது இல்லையா சர்மி?
ஆமாம் லக்ஷிகா, இடைக்காலத்து பாடல்கள் பழைய பாடல்களை அப்படியே கவிதைகளோடு உங்களுக்கு தர காத்து கொண்டிருக்கின்றோம். அப்படியே பார்த்தீங்கன்னா, நான் விரும்பும் ஒரு உயிர் என்னை விட்டு விலகி நிற்கும் போது தெரிகிறது கண்ணீர் துளிகளில் விலை என்னவென்று. உள்ளத்தில் இருக்கும் சோகத்தை மறைக்க என் உதடுகள் என் உதடுகள் போடும் நாடகமே இந்த புன்னகை. உள்ளத்தில் இருக்கும் சோகத்தை மறைக்க என் உதடுகள் போடும் நாடகமே இந்த புன்னகை.
இமை மூடி ரசிக்க இதமான பாடல்கள், கவிதை துளிகள். உன்னை யாராவது காதலிக்கவில்லை என்பதற்காக கவலைப்படாதே. அது உன் வருங்கால மனைவியின் பிரார்த்தனையாக கூட இருக்கலாம். நான் இறங்கும் நிலை வந்தாலும் உன்னை மறக்கும் நிலை வராது.
ஆமாம், இந்த தருணத்தில் அப்படியே எங்களுடைய சொந்தங்கள் எல்லாம் ஏராளம் ஏராளமான கவிதைகள் எங்களுடைய முகப்புத்தகத்தின் மூலம் அனுப்பி வச்சுட்டு இருக்காங்க. உன்னை விட்டு எத்தனை உறவுகள் மதிக்காமல் சென்றாலும் உன் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பது உன்னூரை உன் கண்ணீரை துடிப்ப துடைப்பவள் என்றும் நிலையா என் கூட இருக்கும் என் காதல் மாத்திரம்தான். உண்மையா எல்லாருமே எங்களுடைய சொந்தங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு விஷயத்தை மெயின் பண்ணி தான் எல்லாருமே கவிதை சொல்றாங்க. அதாவது வந்து இந்த காதல் காதல் வந்து எவ்வளோ ஒரு அனமான வழியோ ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் அப்படியே ஏற்படுத்திக்கிட்டு சொன்னால் அவங்களுடைய அந்த எழுதுகோள், அதாவது அவங்களுடைய வரிகளில் வந்து எவ்வளவு எவ்வளவு கண்ணீர் சிந்தி எவ்வளவு எவ்வளவு அந்த காதலால் வந்து தாங்க எவ்வளவு ஒரு விஷயத்தை இழந்திருக்காங்கன்ற ஒரு வெகுமதியைத்தான் எங்களுடைய இமையும் இசையும் நிகழ்ச்சி அவங்களுடைய ஆறாத ரணங்களையும் ஆற வைக்கிற ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாகத்தான் எங்களுடைய முதல் தர வானொலி தாமரை வானொலி என்ற இமையும் இசையின் நிகழ்ச்சி அப்படியே எங்களுடைய சொந்தங்களுக்கு ஏற்ற மாதிரி வரலாறு படைக்கும் படைக்க காத்திருக்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக எங்களுடைய சொந்தங்களுக்கெல்லாம் நீங்காத இடத்தை பெற்ற ஒரு நிகழ்ச்சியாக அப்படியே காத்திருக்கிறதுன்னு சொன்னால் நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். இந்த நேரத்தில் தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம். Triple W dot Tamarai F M dot com ஊடாக எங்களுடைய சுமைகளையும் சுகங்களாக்கும்
இமையும் இசையும் என்ற நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். நான் எப் அப்படி பார்த்தோம்னா, நான் எப்போது உன்னை நினைக்க ஆரம்பித்தேனோ அப்போதே என்னை மறந்துவிட்டேன். அதனால் தான் என் காதலை உன்னிடம் சொல்ல வேண்டும் என்கின்ற ஞாபகம் கூட எனக்கு வரவில்லை. நான் எப்போது உன்னை நினைக்க ஆரம்பித்தேனோ அப்போதே என்னை மறந்துவிட்டேன். அதனால் தான் நான் என் காதலை உன்னிடம் சொல்ல வேண்டும் என்கின்ற ஞாபகம் கூட எனக்கு வரவில்லை. பிரிய துடிக்கும் மனசுக்கு பிரிவின் வலி தெரிவதில்லை. பிரிவின் வலியை விட நினைவின் வலி கொடுமையானது. பிரிய துடிக்கும் மனசுக்கு பிரிவின் வலி தெரிவதில்லை. பிரிவின் வலியை விட நினைவின் வலி கொடுமையானது என்று பல நேர்கள் வந்து தனது கவிதைகளை அப்படியே பொழிஞ்சு கொண்டிருக்கிறாங்க. தொடர்ந்து இணைந்திருக்கலாம் இமையும் இசையும் என்ற நிகழ்ச்சியோடு ஒரு பாடலை கேட்டுவிட்டு மீண்டும் இணைந்து கொள்ளலாம்.
இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. ஒரு கானம் வருகையில் உள்ளம் கொள்ளை போகுதே, ஆனால் காற்றின் முகவரி கண்கள் அறிவதில்லையே. இந்த வாழ்க்கையே ஒரு தேடல் தான், அதை தேடி தேடி தேடும் மனது தொலைகிறதே. இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை.
கண்ணில்லை என்றாலோ நிறம் பார்க்க முடியாது, நிறம் பார்க்கும் உன் கண்ணை நீ பார்க்க முடியாது. குயில் இசை போதுமே, அடக்குயில் முகம் தேவையா? உணர்வுகள் போதுமே, அதன் உருவம் தேவையா? கண்ணில் காட்சி தோன்றிவிட்டால் கற்பனை தீர்ந்துவிடும். கண்ணில் தோன்றா காட்சியில்தான் கற்பனை வளர்ந்து விடும். அடப்பாடல் போல தேடல் கூட ஒரு சுகமே. இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. உயிரொன்று இல்லாமல் உடல் இங்கு நிலையாதே, உயிர் என்ன பொருளென்று அலை பாய்ந்து திரியாதே. வாழ்க்கையின் வேர்களோ மிக ரகசியமானது, ரகசியம் காண்பதே நம் அவசியமானது. தேடல் உள்ள உயிர்களுக்கே தினமும் பசி இருக்கும், தேடல் என்பது உள்ளவரை வாழ்வில் ருசி இருக்கும். அடப்பாடல் போல தேடல் கூட ஒரு சுகமே. இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. ஒரு கானம் வருகையில் உள்ளம் கொள்ளை போகுதே, ஆனால் காற்றின் முகவரி கண்கள் அறிவதில்லையே. இந்த வாழ்க்கையே ஒரு தேடல் தான், அதை தேடி தேடி தேடும் மனது தொலைகிறதே. இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை.
தொடர்ந்து இணைந்திருக்கலாம். W W dot Tamarai F M dot com என்ற இணையதளத்தினூடாக இமயம் இசையும் என்ற நிகழ்ச்சியை இமயம் இசையும் என்ற நிகழ்ச்சியோடு தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம். இடைக்காலத்து பாடல்களையும் பழைய பாடல்களையும் அப்படியே உங்களுக்கு தர காத்து கொண்டிருக்கின்றோம். அப்படியே பார்த்தா இடைக்காலத்து பாடல்களையும் பழைய பாடல்களையும் பார்த்தோம்னா கவிதைகளே அதன் உள்நோக்கமாக காணப்படுது.
இமை மூடி ரசிக்க இதமான பாடல்கள், கவிதை துளிகள். நீ நேசிக்கும் உறவை நேசிப்பதை விட உன்னை நேசிக்கும் உறவை நேசித்து பார், வாழ்க்கையில் அர்த்தம் புரியும். தேடி தேடிச் சென்று பேசுவதால் தான் என்னவோ அன்பிற்கும் மரியாதை இல்லையோ. எனவே தொடர்ந்தும் இமையும் இசையும் நிகழ்ச்சியில் இணைந்திருங்கள். இதமான பாடல்கள், இதமான கவிதை துளிகளை கேட்டுக்கொண்டே இருங்கள்.
அப்படியே பார்த்தா புரியாத கேள்விக்கு விடையில்லா விடுகதைகள், தெரியாத பாதைக்கு தடையில்லா பயணங்கள், காதலை புரியும் மனம் யாரிடமும் இல்லை. இப்படி இருந்தால்தான் உன் காதல் தோற்றால் உன்னை ஈற்ற உலகம் வாழ்த்தும் பார்த்து அழுகும். உனது கண்கள் சரியாக இருந்தால் இந்த உலகத்தை உனக்கு பிடிக்கும். உனது நாக்கு சரியாக இருந்தால் இந்த உலகத்துக்கு உன்னை பிடிக்கும். உனது கண்கள் சரியாக இருந்தால் இந்த உலகத்தை உனக்கு பிடிக்கும். உனது நாக்கு சரியாக இருந்தால் இந்த உலகத்திற்கு உன்னை பிடிக்கும். உன்னால் முடியும் என்று எண்ணுவதையே அல்லது முடியும் என்று கனவு காண்பதையோ துணிந்து தொடங்கு. உனது துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் மாத்திரமும் அடங்கியுள்ளன. உன்னால் முடியும் என்று எண்ணுவதையே அல்லது முடியும் என்று கனவு காண்பதையோ துணிந்து தொடங்கு. உனது துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் மாத்திரமே அடங்கியுள்ளது. அப்படியே தொடர்ந்து இணைந்திருக்கலாம் இமையும் இசையும் என்ற நிகழ்ச்சியோடு.
ஒரு பாடலை கேட்டுவிட்டு தொடர்ந்தும் நிகழ்ச்சியோடு இணைந்து கொள்ளலாம்.
காதலியே காதலியே காதலை ஏன் மறந்தாய்? எத்தனையோ பெண்களிலே எனக்கென ஏன் பிறந்தாய்? இனிமேல் யார் துணையோ இவளே கீர்த்தனையோ? பட்டாம்பூச்சி குளிக்கும் போது சாயம் போகுமோ? கண்ணும் கண்ணும் மோதும் போது காயமாகுமோ? கண்ணாடி பொம்மை ஒன்று கல் மீது விழுந்தது என்ன? தண்ணீரில் வாழும் மீனின் தாகத்தை யார் அறிவார்? காதலியே காதலியே காதலை ஏன் மறந்தாய்? எத்தனையோ பெண்களிலே எனக்கென ஏன் பிறந்தாய்?